செம்மணி மனித புதைகுழியில் இன்று 4 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. தொடர்ச்சியாக செம்மணியை மையப்படுத்தி பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த காணொலியில் சில விடயங்களை குறித்து பேசுவது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதில் 2-3 விடயங்களை மையப்படுத்திய தகவல்களோடு நாம் இந்த காணொலிக்குள் பயணிக்கலாம். ஒன்று, செம்மணியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மனித அந்த அழிவிற்கான காரணங்கள் எங்கிருக்கிறது, யார் செய்தார் என்கின்ற விடயங்களுக்கான கேள்விகள் பலர் மனங்களில் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் சரத் வீரசேகரா போன்றவர்கள் தொடர்ச்சியாக இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீது பழிகளை போட்டுக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களங்கள் தொடர்ச்சியாக நீடித்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் சோமரத்னா ராஜபக்சே அவர்களுடைய மனைவி அனுரா அவர்களுக்கும் அதாவது இலங்கையின் பிரதமர் அவர்களுக்கும் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில செய்திகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக செம்மணி அந்த புதைகுழிக்குள் எந்த கோணத்தில் தமிழினம் அழிக்கப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது செம்மணி விடயம் ஒரு உலகம் சார்ந்த ஒரு களமாக மாறியிருக்கிறது என்றும் ஐநா மன்ற அமர்வுகளில் இந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற கருத்துகள் பரவலாக பேசப்படுகின்றன. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இதனை மையப்படுத்தி போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்து கொண்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் செம்மணியில் மீண்டும் ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆய்வுகளில் இன்று 4 உடல்கள் கிடைத்திருப்பதாக ஊடகங்களின் வாயிலாக நாம் அந்த செய்திகளை அறிய முடிகின்றது. ஆனால் செம்மணியில் எந்த காலகட்டத்தில் இதற்கான நகர்வுகள் நடந்தது என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அதற்கான விடைகள் பல கோணங்களில் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. தற்பொழுது சோமரத்னா ராஜபக்சே அவர்களுடைய மனைவி எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்ன என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, அதாவது இந்த மனித புதைகுழிக்குள் 250-இலிருந்து 300க்கு மேற்பட்ட மனித உடல்கள் புதைக்கப்பட்டதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அந்த பெண்மணி அழுத்தமாக பதிவிடுகின்றார். செம்மணியில் வைத்திருக்கக்கூடிய இராணுவ காவல் அந்த சாலையில் விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்படக்கூடியவர்கள் 7வது படைப்பிரிவில் அழைத்து கொண்டு செல்லப்படுவார்கள். இங்கிருந்து, அதாவது செம்மணியிலிருந்து அவர்கள் இந்த 7வது படைப்பிரிவின் தலைமையகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு விசாரணைகள் நடைபெறும். விசாரணைகள் நடைபெற்ற பின்பு இரவு அவர்கள் அடித்து கொல்லப்பட்டிருப்பார்கள். அப்படி கொல்லப்பட்டவர்கள் இரவு கொண்டு வந்து இந்த செம்மணி பகுதியிலே அவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்கின்ற விடயத்தை மிக அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார் சோமரத்ன ராஜபக்சே அவர்களுடைய மனைவி.
இதில் உயர் அதிகாரிகள் இதில் தொடர்புண்டு. ஆனால் அந்த உயர் அதிகாரிகளுடைய பெயரை சொல்வதற்கும் அவர்கள் என்னென்ன விடயங்களை செய்தார்கள் என்பதை பட்டியலிடுவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்றும், நான் அரசு சார்பாக இந்த வாக்குமூலம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்றும் அவர் அறிவித்திருக்கின்றார். ஆனால் இதுவரை எந்த உயர் அதிகாரிகளும் கைது செய்யப்படவில்லை. தொடர்ச்சியாக அம்புகளாகிய நாங்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றோம். விசாரணை என்கின்ற அடிப்படையில் நாங்கள் சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மையப்படுத்தி தான் அனுரா அவர்களுக்கும் அந்த இலங்கையின் பிரதமர் அவர்களுக்கும் கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். தற்பொழுது மனோ கணேசன் அவர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி மிக அழுத்தமான ஒரு பதிவை வைத்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதிவு என்னவென்றால், அனுரா ஆட்சியாளர்கள் இந்த பெண்மணி கொடுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு நேர்மையான விசாரணையை நடத்துவதாக இருந்தால் இதில் யார் யார் குற்றவாளிகள் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும். அந்த பெண்மணி வாக்குமூலம் கொடுப்பதற்கு தயார் என்று அறிவித்த பின்னும் அரசும் அரசு சார்ந்தவர்களும் மௌனம் காத்து கொண்டு பயணிப்பது ஏற்புடையதா என்கின்ற கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கக்கூடிய விடயம் ஆட்சியாளர்களை அது சிந்திக்க வைப்பதாக மாற வேண்டும் என்கின்ற உந்தல்தான். ஆட்சியாளர்கள் சிந்தனைகளை கையில் எடுத்துக்கொண்டு இந்த பெண்மணி கொடுத்திருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்தினால் செம்மணி புதைகுழிக்கு யார் காரணம், எவ்வளவு பேர் கொன்று புதைக்கப்பட்டார்கள், 7ஆம் படைப்பிரிவுக்கும் அதற்கும் என்ன தொடர்பிருக்கிறது போன்ற பல விடயங்கள் வெளியே தெரிவதற்கான வாய்ப்புகளாக அவைகள் அமையும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், இந்தியாவின் இலங்கை தூதர் சந்தோஷ் ஷா அவர்களை மலையக தமிழர்கள் சார்பில் சந்தித்து பல விடயங்களை குறித்து பேசி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஜீவன் தொண்டைமான் அவர்களுடைய தலைமையில் நடந்த இந்த சந்திப்பில் மலையக தமிழர்களுடைய வளர்ச்சியை மையப்படுத்திய பல விடயங்கள் விவாதிக்கப்பட்டது என்றும், சந்தோஷா அவர்கள் அதற்கான களங்களை உருவாக்கி கொடுப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக உறுதி அளித்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படி என்ன விடயங்களை குறித்து அவர்கள் விசாரித்தார்கள், எந்த கோரிக்கைகள் எடுத்து வைத்தார்கள் என்கின்ற பொழுது, மலையக தமிழர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அல்லது கட்டுவதற்காக திட்டமிட்டிருக்கக்கூடிய வீடுகள் கட்டி முடித்து விரைவாக அந்த மலையக தமிழர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுபோல கல்வி சார்ந்த விடயங்களில் பின்தங்கி இருக்கக்கூடிய மலையக தமிழர்களுக்கு அதற்கான மேம்பாட்டு நிதிகளை வழங்கி மலையக தமிழர்களுடைய கல்வி வளர்ச்சியை ஒரு உயர்வான தளத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு இந்திய அரசாங்கம் முன்பு கொடுத்த அதே ஒத்துழைப்பை மீண்டும் கொடுக்க வேண்டும், அதை விரைவாக கொடுக்க வேண்டும் என்கின்றதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதுபோல மருத்துவம் சார்ந்த விடயங்களில் மலையக தமிழர்கள் மிகவும் பெரும் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அதற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய களத்தை எடுப்பதற்கும் அதற்கான நிதி சார்ந்த விடயங்களை ஒதுக்குவதற்கும் மலையக தமிழர்களுடைய வாழ்வுரிமையை காப்பதற்கான அனைத்து களங்களை எடுப்பதற்கு இந்திய அரசாங்கம் அதற்கு முன்வர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் எடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. இந்த சந்திப்பில் மேலும் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டார்கள் என்றும் மலையக தமிழர்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான ஒரு களமும் அவர்களுடைய வேலை சார்ந்த நகர்வுகளுக்கு ஒரு வழிகாட்டலான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான களத்தையும் அரசு கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றன. இதனையெல்லாம் மிக பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த இந்தியாவின் இலங்கை தூதர் தனக்கு அதை தான் எடுத்திருக்கக்கூடிய செயல்பாடுகளில் இதை முதன்மையான செயல்பாடுகளாக எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்துவதற்கான களத்தை முனைப்புடன் செய்வேன் என்று உறுதி அளித்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழர்களுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வு என்ன என்கின்ற கேள்விகளை கேட்கக்கூடிய களங்களை நோக்கி ஒவ்வொருவரும் செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஒரு மாற்றத்திற்கான ஒரு தேடலாக அமைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.